நீங்க நினைக்கிறீங்களா எனக்குன்னு யாருமே இல்லை, என்ன சூழ்நிலைமையில எனக்காக பேசுறதுக்கு யாருமே இல்லை, என் சூழ்நிலைமை மாற்றுறதுக்கு யாருமே இல்லை, நான் தானே தவித்துக்கணும், எனக்காக நானே பேசிட்டு இருக்கிறேன், ஆனா நான் பேசினா அது யாருமே கேட்க கூட மாட்டேங்கிறாங்களே, என்ன ஒரு மனுஷனை கூட மதிக்கிற ஆளே இல்லையேன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அப்படிப்பட்ட நிலைமையில தானே நிக்கிறீங்க. உங்க பேச்சுக்கு மதிப்பே இல்லை, எனக்காக யாராவது ஒருத்தர் பேசுனாங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து மீண்டு வெளியில வந்துருவேன்னு நினைக்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்றாரு, மகனே மகளே கலங்காதீங்க, உங்களுக்காக நானே பேசுறேன்றாரு. மனுஷங்க பேசாத இடத்துல கர்த்தர் பேசுவாருங்க. மனுஷங்க சப்போர்ட் உங்களுக்கு இல்லையா, கர்த்தருடைய சப்போர்ட் ஃபுல்லா உங்களுக்கு நிற்கும். ஏன் நீங்க சோர்ந்து போறீங்க? மனுஷங்க தானே உங்களை விட்டு தூரமா போறாங்க, மனுஷங்க தானே உங்களை புரிஞ்சுக்கல, மனுஷங்க தானே உங்க சூழ்நிலையை விட்டு நீங்க நிக்க இன்னைக்கு நிக்கிற நிலைமையை பார்த்து உங்களை ஏளனமா பாக்குறாங்க. கர்த்தர் பார்க்கலையே, உங்களை உண்டாக்கின தேவன் அதை பார்க்கலையே. உங்களை உண்டாக்கின தேவன் இன்னும் நேசிச்சுக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. அப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கிற உங்களை தான் பார்த்து சொல்றாரு ஆண்டவர், உனக்காக நான் பேசுற மகனே, நீ ஏன் கலங்கி கொண்டு இருக்கிறாய், நீ ஏன் சோர்ந்து போய் நிக்கிற? உனக்காக பேசுறதுக்கு நான் இருக்கிறேன், உனக்காக வழக்காட நான் இருக்கிறேன். மனுஷங்க யாருமே வரல, யாரும் யாருமே எனக்கு உதவி செய்ய வரலன்னு நீங்க கவலைப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? ஆனா வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரே சொல்றாரு, உனக்காக நான் வந்து பேசுவேன், உனக்காக நான் வழக்காடுவேன், உனக்காக நான் எல்லா காரியத்தையும் செஞ்சு முடிக்கிற ஒரு அழகான ஒரு தேவன் உன் பக்கத்துல தான் இருக்கிறேன், என்னை நோக்கி பாருன்னு ஆண்டவர் இன்னைக்கு உங்களை கூப்பிடுறாருங்க.